அனைவருக்கும் வணக்கம். இன்று தஞ்சாவூர் மாவட்டத்துல காவியா என்ற ஒரு பெண்மகள் ஆசிரியையா வந்து பணி செய்யறாங்க. அந்த பெண்ணை காதலிக்கல, என்ன கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி ஒரு மனித மிருகம் வந்து கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்கிறான். தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த மாதிரி எந்த ஆட்சி வந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதற்கென்று தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டே வரோம். இது போன்ற கொடூரமான வந்து மனப்பான்மை உள்ள குற்றவாளிகள் ஒரு பெண் பிள்ளை வந்து என்னை காதலிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கொலை செய்யறான் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு மோசமான மனநிலை கொண்டவர்கள் வந்து தமிழகத்துல வந்து அதிகமான பேர் இருக்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். இதற்கு இப்பவுமே முற்றுப்புள்ளி வைக்கல அப்படின்னு சொன்னா தொடர்ந்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு என்பது தமிழகத்துல கேள்விக்குரிய ஆகிரும். அதனால மாண்புமிகு முதல்வர் மீது நம்பிக்கை இருக்கு. இதற்கு இது போன்ற குற்றவாளிகளை வந்து சிறையில் வைத்து வழக்கை நடத்தி முடித்து அவர்களுக்கு வந்து மரண தண்டனை வாங்கி வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும். மரண தண்டனை அப்படிங்கிற கோர்ட்டு தீர்ப்பு வந்து அனைத்து செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் வரும்போதுதான் இது போன்ற குற்றத்தை செஞ்சோம்னா கண்டிப்பான முறையில் நமக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்தா மட்டும்தான் இது போன்ற குற்றங்களை தடுத்து நிறுத்த முடியும் என்று நான் வந்து இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.